ஹை ஃப்ரெண்ட்ஸ், ஒரு தையல் மிஷின் இருந்தால் போதும், உங்களுடைய லைஃப் வந்து பார்த்திங்கன்னா வேறு வேறு லெவலுக்கு வந்து எடுத்துகிட்டு போகும். அது எப்படி அப்படின்றது இந்த லைனிங் ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணிக்கிட்டே நான் வந்து ஒரு சின்ன மோட்டிவேஷ்னல் ஸ்பீச் வந்து கொடுக்குறேன். பிடிச்சிருந்தா எடுத்துக்கோங்க, பிடிக்கலைன்னா ஸ்கிப் பண்ணிக்கிங்க. நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், உங்களுடைய லைஃப் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கா வந்து அப்படியே மாறிட்டே இருக்கும். இப்போ ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் எப்படி இருந்தீங்க, அதுக்கும் முன்னாடி அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தீங்க அப்படின்றத வந்து யோசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். நம்மளுடைய லைஃப் வந்து ஒரு அஞ்சு அஞ்சு வருஷத்துக்கு மாறிக்கிட்டே வந்து இருக்கும். இன்றைக்கி இருக்க காலகட்டங்களில் ரெண்டு பேரும் சம்பாரிச்சாதான் குடும்பத்தை வந்து ரன் பண்ண முடியும். அதுவே கொஞ்சம் கஷ்டம் அப்படின்ற நிலமையில வந்து இருக்குது. அப்படி இருக்கும்போது சில பெண்கள் வந்து வீட்டை விட்டு வெளியில் போய் சம்பாரிச்சிட்டு வருவாங்க. ஒரு சிலர்னால வீட்டை விட்டு வெளியில் போக முடியாத சூழ்நிலை இருக்கும். அப்படி இருக்கும்போது வீட்டில் நம்மக்கிட்ட தையல் மிஷின் இருக்குது, இதை வச்சு ஏதாவது நம்மளால் சம்பாதிக்க முடியுமான்னு நினைப்பீங்க. கண்டிப்பாக சம்பாதிக்க முடியும். நான் என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன், ஒரு தையல் மிஷின் இருந்தால் போதும், வீட்டில் இருந்துக்கிட்டே நீங்கள் மாதம் ஒரு லட்சம் ரூபாய் வரைக்கும் சம்பாதிக்க முடியும். இது நான் என்னுடைய அனுபவத்தில் வந்து சொல்கிறேன். என்கிட்ட நானும் ஒரு தையல் மிஷின் தான் வச்சுருந்தேன். அதில் இருந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா என்னால் மாதம் ஒரு லட்ச ரூபாய் வரைக்கும் வந்து கண்டிப்பாக சம்பாதிக்க முடியுது. இதை கண்டிப்பாக இந்த ஸ்பீச் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப மோட்டிவேஷ்னலாக இருக்கும். அதுக்கு தேவையான டிப்ஸ் என்ன அப்படின்றத நான் இதில் வந்து சொல்ல போகிறேன். அதாவது வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் இருந்தே நீங்கள் வந்து ஒரு குட்டி டெய்லரிங் ஷாப் வந்து வச்சுக்க முடியும். அது எப்படிங்க வீட்டில் இருந்துக்கிட்டு வந்து பண்ண முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக பண்ணலாம். இதில் ஒரு சிலர் கேள்வி கேட்கலாம், ஏன் வீடு சின்ன வீடாக இருக்குது, இதில் நான் எப்படி அதுக்கான ஒரு ரூம் வந்து ஒதுக்குறதுன்னு கேட்பீங்க. நீங்கள் ரூமெல்லாம் எதுவுமே வந்து அதுக்காக ஒதுக்க வேண்டாம். உங்களுடைய ஹால்லேயே ஓரமாக ஒரு மிஷின் வந்து போட்டால் போதும். அதுக்கப்புறம் இப்போ நான் சொல்லக்கூடிய என்னென்ன திங்ஸ் நீங்கள் வச்சுருக்கணும், அதை எப்படி நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணலாம் அப்படின்றத நான் வந்து சொல்ல போகிறேன். ஓகே, இப்போ நீங்கள் வீட்டில் வந்து ஒரு ரூமில், அதாவது உங்கள் ஹால்லேயே வந்து ஒரு மிஷின் வந்து போட்டிருக்கீங்க. அதுக்கு தேவையான அதாவது நூல்கண்டு, ஃபஸ்ட்டு நூல்கண்டு பற்றி சொல்லிடுறேன். இப்போ நூல் நீங்கள் வந்து வாங்க போகிறீங்க அப்படின்னா அது வந்து ஒரு பாக்ஸாக, சின்ன பாக்ஸாக இருக்கும். அந்த நூல்கண்டு பாக்ஸாக இருக்க மாதிரி வந்து வாங்கிக்கிங்க. ஒரு டைம் வாங்கினாலும் உங்களுக்கு அது கண்டிப்பாக யூஸாக இருக்கும். ரெண்டாவது, அந்த பாக்ஸ் இருக்கும்போது நம்ம என்ன பண்ணலாம், நம்ம வந்து அதை ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு மீதி இருக்க நூலை அந்த பாக்ஸ்லேயே வந்து போட்டு வைக்கும்போது அது பார்க்குறதுக்கும் ரொம்ப நீட்டாக இருக்கும், அழகாக இருக்கும். நூல்கண்டில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய நூல்கண்டு, அதாவது பத்து ரூபா நூல்கண்டும் வந்து இருக்குது. அது வந்து வாங்கினீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பத்து ப்ளவுஸ் வரைக்கும் வந்து தைக்க முடியும். இதை நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு அஞ்சாறு கலர் வந்து தொடர்ந்து அப்படியே ரிப்பீட்டடாக வந்து வந்துக்கிட்டே இருக்கும். அது என்னென்ன கலர்ஸ் அப்படின்றதும் நான் வந்து சொல்லிடுறேன். நீங்கள் இந்த பத்து ரூபா நூல்கண்டு சொல்கிறேன்ல, அதுவுமே ஒரு பாக்ஸு இருக்கிற மாதிரி வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி ஒரு ரெண்டு பாக்ஸ் மட்டும் நூல்கண்டு வந்து வச்சுருந்தீங்கன்னா போதும், நீங்கள் தாராளமாக எந்த கலர் வந்தாலும் சரி வாங்கி தைக்க முடியும். இப்போ நான் அந்த பத்து ரூபா நூல்கண்டில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கலர்ஸ் வந்து சொல்கிறேன்னு சொல்லி சொன்னேன். மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பிங்க் கலர் ரொம்ப அதிகமாக வந்து வரும். அதனால் பிங்க் கலர் வந்து நீங்கள் பெரிய நூல்கண்டு இருக்க மாதிரி வந்து வாங்கிக்கிங்க. அதுக்கப்புறம் ரெட்டு, க்ரீன், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஹாஃப் ஒயிட்டும் வந்து அதிகமாக வந்து வரும். ஏன்னு கேட்டிங்கன்னா இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து ரிப்பீட்டடாக நமக்கு வந்துக்கிட்டு இருக்க கலர். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ப்ளூக்கு ப்ளூ, அதுக்கப்புறம் பிளாக், இந்த கலர்ஸ் மட்டும் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா போதும். இந்த கலர்ஸில் தான் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக நமக்கு வந்து ரிப்பீட்டடாக வந்து நமக்கு கலர்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் மேற்கொண்டு இன்னும் வேறு அதாவது கொஞ்சம் லைட் கலர் இருக்கிற மாதிரியும் கொஞ்சம் டார்க் கலர் இருக்கிற மாதிரியும் நீங்கள் நூல் வந்து செலக்ட் பண்ணி வாங்கி வச்சுக்கணும். அந்த மாதிரி இருந்தால் போதும். இப்போ ஒரு ல லைட் கலருக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த அதே ஷேடு அப்படியே ரொம்ப கரெக்டாக வந்து வேணும் அப்படின்னா அதை நீங்கள் ஓரளவுக்கு சம்பாரிச்சிட்டு இன்னும் நூல் கண்டு நிறையா வந்து வாங்கிக்கலாம். இப்போ தானே ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க, அதுக்காக எல்லா ஷேட்லேயும் வந்து வாங்கி வைக்க முடியாது. அதனால் அதுக்கு தேவையான ஓரளவுக்கு மேட்ச் ஆகுதா ஓகே, அந்த மாதிரி வந்து இருந்தால் போதும். அது அது மாதிரி வந்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சிசர் கண்டிப்பாக தேவை. அதுக்கப்புறம் மெயினாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் யூஸ் பண்ணுவேன் பாருங்கள் ஒரு கட்டர், அது வந்து வாங்கிக்கிங்க. இது வந்து நமக்கு அந்த நூல் கட் பண்ணுறதுக்கு ரொம்ப சின்னதாக இருக்கும், ஈஸியாக நம்ம வந்து அதை எடுத்துக்கலாம். ஒவ்வொரு டைமும் நம்ம கத்திரி வந்து வாங்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. அதுக்கப்புறம் நீடில்லாம் வந்து ஹெம்மிங் ஊசி, நீடில், இதெல்லாம் அந்த சின்ன சின்ன தேவையான திங்ஸ். அதே மாதிரி பாபின் கேஸ், அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ கேஸ் வந்து நீங்கள் வீட்டில் ரெண்டு மூணு வச்சுக்கணும். எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா ஒரு சில டைம் வந்து நமக்கு லூப் அடிக்கும். அப்படிலாம் இருக்கும்போது அந்த ப்ளவுஸ் தைச்சிக்கிட்டு இருப்போம், உடனே அது லூப் அடிக்குதுன்னா நமக்கு அந்த கேஸ் மாற்றணும். அப்படி இருக்கும்போது நம்ம ஒரு டைம் கடைக்கு போயிட்டு வாங்கிட்டு வந்து அதுக்கப்புறம் அந்த ப்ளவுஸ் தைக்க முடியாதனால கேஸுமே அட்வான்ஸாக வந்து ரெண்டு வச்சுக்குங்க. அதேமாதிரி பாபின் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து பாபின் கிட்டே நீங்கள் வந்து வச்சுக்கலாம். இதெல்லாம் அதிக செலவாகாது, கொஞ்சம் தான் செலவாகும். அதனால் இதெல்லாம் நான் நான் சொல்கிற மாதிரி நீங்கள் வந்து மொத்தமாகவே வந்து வாங்கி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் அந்த பாபினில் நீங்கள் நூல் சுற்றி வைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா பிளாக்கு, பிங்க்கு, ரெட்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா க்ரீன், இந்த நாலு கலருமே வந்து ரெகுலராக ஒரு பாபினில் நீங்கள் வச்சுக்கிட்டே இருக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா நமக்கு இந்த கலர்ஸில் தான் கொஞ்சம் அதிகமாக வந்து வரும். அதனால் நம்ம மோஸ்ட்லி நீங்கள் அந்த மாதிரி கலர்ஸ் வந்து பாபினில் சுற்றி இருந்தால் அந்த பாபின் அப்படியே விட்டுருங்க. ஏன்னா அடுத்த ப்ளவுஸ் வரும்போது அந்த நூல் போட்டு நம்ம அப்படியே வந்து தைச்சிக்க முடியும். இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன இது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஹெம்மிங் ஊசி, அதுக்கப்புறம் நமக்கு மிஷின் ஊசி கண் கண்டிப்பாக வந்து வேணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பிரிக்கிற ஊசின்னு சொல்லி அதுலேயே ரெண்டு மூணு டைப் இருக்குது, அந்த மாதிரி நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இதெல்லாம் வாங்கி வச்சிங்கன்னா போதும், வேறு ஒன்றும் பெருசாக இதுக்கு தேவையில்லை. ஓகே, இப்போ இதெல்லாம் வாங்கிட்டீங்க. இதெல்லாம் அடுக்கி வைக்கிறதுக்கு ஒரு இடம் வேணும் அப்படின்னு சொல்லி நினைப்பீங்க. உங்கள் வீட்டில் ஒரு ஷெல்ஃபில் ஒரே ஒரு ஷெல்ஃப் மட்டும் அதுக்காக நீங்கள் ஒதுக்குனா போதும். நீங்கள் நான் இப்போ சொல்கிறது எல்லாமே நீங்கள் அந்த ஷெல்ஃப்லேயே வந்து வச்சுக்க முடியும். ஆனால் நீங்கள் வைக்கிறத அழகாக பாக்ஸ் போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா எதுவுமே கலையாது, பார்க்குறதுக்கும் வந்து நீட்டாக இருக்கும். அப்படி இல்லையா ஒரு டேபிள் மாதிரி நீங்கள் உங்ககிட்ட இருக்கா, அப்படி இருந்தாலும் அந்த டேபிள் மேலே ஒரு ஓரமாக நீங்கள் வச்சுட்டா கூட வந்து போதும், அதுவுமே பார்க்குறதுக்கு நீட்டாக தான் இருக்கும். ஆனால் எதை வச்சாலும் ஒரு பாக்ஸ் போட்டு வைக்கும்போது அது பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். இப்போ வந்து உங்களுக்கு இந்த மிஷின் ஊசி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கொக்கி வந்து வாங்குவோம், அதுவுமே அந்த ஹூக் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாக்ஸில் வந்து போட்டுக்குங்க. ஹூக் வாங்கும்போது ஒவ்வொரு பாக்கெட்டாக வந்து வாங்கிட்டு இருக்க வேண்டாம், ஒரு நாலு பாக்கெட் வாங்கி கட் பண்ணி ஒரு பாக்ஸில் போட்டிங்கன்னா அது அப்படியே இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் எல்லாமே வந்து அழகாக வைக்கும்போதுமே அவங்களுக்கு வந்து பார்க்குறதுக்கு அது ஒரு குட்டி ஷாப் மாதிரி தான் உங்களுக்கு தெரியும். நம்ம வீட்டில் தைக்கிறோம் அப்படின்ற அந்த ஃபீலே வந்து கொடுக்காது. ஏன்னா இப்போ நான் சொல்கிற அந்த ஒவ்வொரு ஐட்டமும் நீங்கள் எல்லாமே வந்து வாங்கி அதை அழகாக அடுக்கி வைக்கும்போது பார்த்திங்கன்னா நீங்களே அடுக்கி வச்சுட்டு கொஞ்சம் நேரம் தள்ளி நின்று அதை வேடிக்கை பார்ப்பீங்க. அழகாக இருக்கே, நம்ம வந்து நம்மளுமே ஒரு ஷாப் மாதிரி வீட்டில் வந்து வச்சுருக்கோம் அப்படின்ற அந்த ஃபீல் வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கொடுக்கும். ஓகே, இப்போ இதெல்லாம் வந்து வாங்கியாச்சு. அடுத்தது வேறு என்ன வாங்க வேண்டியது? மிஷினுக்கு தேவையானது தேவையானது தைக்கிறதுக்கு தேவையானது அது எல்லாமே இருக்குது. ஓகே, அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கட்டிங் பண்ணுறதுக்கு முடிஞ்ச வரைக்கும் ஒரு கட்டிங் டேபிள் இருந்தால் ரொம்ப நல்லது. ஒரு வேளை அது இல்லைன்னா மட்டும் நீங்கள் வந்து கீழே ஃப்ளோரில் போட்டு நீங்கள் வந்து கட் பண்ணிக்கலாம். ஆனால் ஒரு கட்டிங் டேபிள் கட்டாயம் தேவை இருந்தால் தான் உங்களுக்கு அதை கரெக்டாக, ஏன்னா நம்ம வந்து ஒவ்வொரு டைமும் கீழே குனிஞ்சு குனிஞ்சு அதை நறுக்கிட்டு இருக்க முடியாது. ஒரு டேபிள் இருந்துன்னா அதை மேலே போட்டுட்டு இந்த சைடு வந்து கட் பண்ணலாம், அந்த சைடு நின்று கட் பண்ணலாம். அது கொஞ்சம் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் கட்டிங் டேபிள் ஒன்றும் ரொம்ப விலையெல்லாம் வந்து வராது. ஒரு சின்ன டேபிள் வாங்கி போட்டால் கூட வந்து போதும். அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக்கில் கூட நமக்கு வந்து ஃபைபரில் அந்த மாதிரிலாம் வந்து இருக்குது. அந்த மாதிரி கூட நீங்கள் வந்து அந்த டேபிள் வந்து வாங்கிக்கலாம். இது மட்டும் இருந்தால் போதுங்க. அது உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு கடை ஃபீல் வந்து கண்டிப்பாக கொடுக்கும். அதுக்கப்புறம் வேறு என்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு பேக் வந்து நீங்கள் வந்து வாங்கி வச்சுக்கணும். இப்போ வர்ற கஸ்டமர் எல்லாருமே வந்து அதாவது ஒரு பேக் கொண்டு வருவாங்க. அதில் என்னென்ன தைக்க கொடுக்கணுமோ அதை மட்டும் கொடுத்துட்டு மீதி அவங்க அப்படியே எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அப்போ அந்த பேக்கையும் கையோட எடுத்துகிட்டு போயிடுவாங்க. நம்மக்கிட்ட கொடுக்க வேண்டிய துணியை மட்டும் நம்ம கையில் கொடுத்துட்டு போயிடுவாங்க. அப்போ நம்ம அவங்க துணியை போட்டு வைக்கிறதுக்கு நம்ம தான் பேக் வந்து ரெடி பண்ணுறதா இருக்கும். ஒரு சில கஸ்டமர் வந்து பேக்கோட அப்படியே வந்து கொடுத்துட்டு போயிடுவாங்க. ரெண்டு விதமாகவும் இருக்காங்க. ஆனால் எப்படி கொடுத்தாலும் சரி, நம்மக்கிட்ட இப்போ துணியை மட்டும் கொடுத்துட்டு போகிறாங்க அப்படின்னா நீங்கள் அதுக்கு ஒரு பேக் வந்து வாங்கி வச்சுக்கணும். உங்களுக்கு மார்க்கெட்டில் கண்டிப்பாக வந்து கிடைக்கும், நிறைய பேக் வந்து இருக்குது. அதாவது ப்ளா நீங்கள் பாலித்தீன் கவர் அந்த மாதிரியும் வந்து வைக்கிறனாலும் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா துணிப்பை அந்த மாதிரியும் வந்து இருக்குது. அந்த மாதிரியும் இப்போ ஸ்டார்டிங்கில் நீங்கள் துணிப்பை வந்து கொடுக்க முடியாது, ஏன்னா அது ரேட் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் நீங்கள் கவர் மாதிரிலாம் இருக்கும்ல, அந்த மாதிரி கவர்ஸ் வந்து அதுவும் ஒன்றும் பெருசாலாம் ரேட் வராது. அதில் வந்து கொஞ்சம் நீங்கள் கவர்ஸ் வந்து வாங்கி வச்சிட்டிங்க அப்படின்னா அது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கஸ்டமர் யார் கொடுத்தாலும் அவங்க நேம் அதில் எழுதி அவங்களுடைய கவருக்குள்ளே போட்டுட்டு அந்த கவரை கவர் பண்ணி ஒரு பின் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதில் இருக்க கிளாத் வந்து கீழே வந்து விழாது. ஏன்னா இப்போ செல்ஃபில் வந்து வைக்கிறீங்க அப்படின்னா ஒரு சின்ன செல்ஃப் தான் இருக்குது. இல்லை நீங்கள் ஒரு டேபிளுக்கு அடியில் கீழே வந்து வைக்கிறீங்க அப்படின்னாலும் அதெல்லாம் மாறாமல் இருக்கணும். ஏன்னா அப்படியே போட்டு அப்படியே விட்டோம்னா உங்கள் குழந்தைங்க வந்து இப்படின்னு ரெண்டு பேக் எடுத்து தள்ளி விட்டாங்கன்னா கூட துணி மாறிடும். அதனால் கண்டிப்பாக அவங்க நேம் எழுதி அந்த கவரை மடித்து நீங்கள் வந்து ஒரு பின் பண்ணிடுங்க. எப்போ நம்ம தைக்க போகிறோமோ அப்போ எடுத்து நீங்கள் வந்து அந்த பின் எடுத்துகிட்டு நீங்கள் ஸ்டிச் பண்ண ஆரம்பிக்கலாம். அதனால் ஒரு கவர் வந்து போ கண்டிப்பாக வச்சுக்கணும். அந்த கவர் இருந்தால் தான் கஸ்டமர்கிட்ட துணியை வாங்கி நம்ம பத்திரமா திருப்பி கொடுக்க முடியும். ஓகே, அதுக்கு அடுத்தது என்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு லாங் சைஸ் நோட்டு வந்து போட்டுக்குங்க. இப்போ எடுத்த உடனே நீங்கள் வந்து பில் புக்லாம் ரெடி பண்ணணுமான்னு கேட்டால் கிடையாது. வீட்டில் இருக்கும்போது சாதாரண நோட்டு வந்து போட்டாவே போதும். லாங் சைஸ் ஆகட்டும் இல்லை ஸ்மால் சைஸ் ஆகட்டும் ஏதோ ஒரு நோட்டு வந்து வச்சுக்குங்க.
அந்த நோட்டில் நீங்கள் என்ன பண்ணணும், யார் கஸ்டமர் வந்து உங்ககிட்ட கொடுக்குறாங்க அப்படின்றத பார்த்தா அவங்க நேம் வந்து போட்டுக்கணும், வாங்குகிற டேட் வந்து போடணும், கொடுக்குற டேட் வந்து போடணும். அதுக்கப்புறம் அவங்க என்னென்ன மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க அப்படின்றத கண்டிப்பாக நீங்கள் அதில் வந்து எழுதணும். அதை நான் எப்படி அப்படின்றது இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். அதனால் கண்டிப்பாக நமக்கு நோட் வந்து வேணும். நோட் இருந்தால் தான் கண்டிப்பாக வாங்கினதை நம்ம கரெக்டாக வைக்க முடியும். அவங்க என்ன சொல்லியிருக்காங்கங்கிறத நம்ம அந்த நோட்டு அவங்களுடைய இதை எடுத்து நோட் எடுத்து பார்த்தாவே நமக்கு தெரியும். அது மாதிரி வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்தது வேறு என்ன பண்ணலாம் நம்ம இன்னும் வீட்டில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் சொன்னதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கு குட்டி கடை நீங்கள் வீட்டில் வைக்கிற மாதிரி தான் வந்து சொல்லியிருக்கேன். இதையும் மீறி நீங்கள் இன்னும் எக்ஸ்ட்ரா பண்ண ஆசைப்பட்றீங்க அப்படின்னா அதை கொஞ்சம் சம்பாரிச்சதுக்கப்புறம் பண்ணிக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா எடுத்த உடனே நம்ம பெரிய லெவலில் பண்ணணும் அப்படின்றது இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் நான் மெயினாக எதை வாங்க சொல்லுவேன் அப்படின்னா, கண்டிப்பாக ஒரு கட்டிங் டேபிள் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்றது நான் சொல்லுவேன். முடிஞ்சால் அதை வந்து ஒன்று வாங்கி வச்சுக்கலாம். ஓகே, அடுத்தது ஒரு ஓவர்லாக் மிஷின் இருந்தால் நல்லாயிருக்குமே, ஏன்னா நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுத்தா நீட்டாக கொடுக்கணும், ஒரு கடை லெவலுக்கு கொடுக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் ஸ்டார்டிங்கில் அது வந்து தேவையில்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் இப்போ தான் பழகுறீங்க அப்படின்னா அப்போ ஓவர்லாக் மிஷின் வந்து தேவையில்லை. ஒரு வேளை செகண்ட்ஸில் உங்களுக்கு விலை கம்மியில் எதுவும் கிடைக்கிது, நல்லா நல்லாயிருக்கு, அந்த மிஷின் நல்லாயிருக்கு வாங்கலாம்னு நினச்சா அப்போ வந்து வாங்கிக்கிங்க. அப்படி இல்லை அப்படின்னா கொஞ்ச நாள் நீங்கள் வெயிட் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் நீங்கள் ஓவர்லாக் மிஷின் வந்து வாங்கிக்கலாம். ஏன்னா கஸ்டமர் ஓரளவுக்கு வரணும், அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து ஓவர்லாக் மிஷின் வந்து வாங்கிக்கணும். அதுக்கப்புறம் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக சார்ட் பேப்பர் வந்து வச்சுக்குங்க. இது எதுக்காக அப்படின்னா, இப்போ ஒரு பிரின்சஸ் கட்லாம் வந்து பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதில் ட்ராயிங் சரியாக வரல, ஏன்னா ரொம்ப பேசிக்காக இருக்கீங்க அப்படின்னா அந்த ட்ராயிங்கை நீங்கள் பண்ணி பார்க்குறதுக்கு ஒரு சார்ட் வந்து இருந்ததுன்னா கொஞ்சம் யூஸாக இருக்கும். அதுக்காக நியூஸ் பேப்பர் வச்சுக்கலாமான்னு கேட்டிங்கன்னா நியூஸ் பேப்பரில் ஏற்கனவே லெட்டர்ஸ் இருக்கும், அதில் நீங்கள் எங்கே மார்க் பண்ணுறீங்க அப்படின்றது தெரியாது. அதனால் ஒரு சார்ட் பேப்பர் அல்லது ப்ரௌன் ஷீட் அந்த மாதிரி நீங்கள் வந்து வச்சுக்கலாம். இது கண்டிப்பாக தேவை, அதனால் வந்து வீட்டில் வச்சுக்கோங்க. ஓகே, இது மட்டும் இருந்தால் போதுமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக போதும். இதை மட்டும் வச்சு நீங்கள் ஃபஸ்ட்டு பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பாருங்கள் அது வேறு லெவலுக்கு உங்களை வந்து எடுத்துகிட்டு போகும். அதுக்கப்புறம் உங்களுக்கு மிஷினில் தைக்க தெரிஞ்சால் போதும். என்ன தைக்க தெரிஞ்சால் போதும்? நேராக தையல் போட தெரிஞ்சால் போதுங்க. தாராளமாக நீங்கள் ப்ளவுஸ் வந்து கற்றுக்க முடியும். நீங்கள் எந்த மாதிரி யாருக்கு என்ன தைக்கிறீங்க அப்படின்றத ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் முடிவு பண்ணிக்கணும். லேடிஸ் ஐட்டம் தான் கண்டிப்பாக தைக்க போகிறீங்க. லேடிஸ் ஐட்டத்தில் நீங்கள் வந்து எது எடுக்கிறீங்க, அதாவது உங்களுக்கு எது நல்லா வருமோ அதை ஃபஸ்ட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி கொண்டு போங்க. அதுக்கப்புறம் வராததை தாராளமாக கற்றுக்க முடியும். இப்போ நீங்கள் ப்ளவுஸ் வந்து எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த ப்ளவுஸ் நீங்கள் வந்து எப்படியெல்லாம் பண்ணலாம். நான் வந்து பெருசாலாம் கிளாஸ் போகலையே, நான் டெய்லரிங் கிளாஸ் பெருசாக போகலை, நான் வந்து யூடியூப் பார்த்தா வந்து கற்றுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா தாராளமாக நீங்கள் கற்றுக்கலாம். நீங்கள் வந்து யார் சேனல் வேணாலும் பார்த்து கற்றுக்க முடியும். எல்லாருமே நல்லா தான் சொல்லிக் கொடுப்பாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன சின்ன வித்தியாசம். ஒரு சிலர் வந்து கொஞ்சம் கிளியராக சொல்லிக் கொடுப்பாங்க, ஒரு சிலர் கொஞ்சம் மேலோட்டமாக சொல்லிக் கொடுப்பாங்க. அவ்வளோதான் வித்தியாசம். ஆனால் யார் சொல்லிக் கொடுத்தாலும் தாராளமாக கற்றுக்க முடியும். ஆனால் நீங்கள் கற்றுக்கிறத பொறுத்து தான். ஏன்னு சொன்னி ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஒரு விஷயத்தை பார்த்தா உடனே கற்றுக்க முடியுமான்னு கேட்டால் உடனே முடியாது. ட்ரை பண்ணுவீங்க, ஒரு ப்ளவுஸ் நீங்கள் ஸ்டிச் பண்ணி போட்டு பார்ப்பீங்க, அது சரியாக பாதி வந்திருக்கும், பாதி வராமல் இருக்கும்.
ஒரு ப்ளவுஸ் பாதி நல்லா வந்திருக்கு, பாதி நல்லா வரலைன்னா அதுக்கு யார் பொறுப்புன்னா நீங்கள் தான் பொறுப்பு. அப்போ அந்த மீதி இருக்க பாதியை நீங்கள் தான் இன்னும் நல்லா வந்து கொண்டுக்கிட்டு வரணும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணுமோ அதை அடுத்தது இன்னொரு வீடியோவில் நான் வந்து சொல்கிறேன். இப்போ நமக்கு ஒரு குட்டியாக ஒரு ஷாப் வீட்டில் நீங்கள் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி மட்டும் நீங்கள் ரெடி பண்ணால் போதும். உங்களுக்கு அது வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலுக்கு வந்து எடுத்துகிட்டு போகும். அதுக்கப்புறம் வீட்டில் நீங்கள் வந்து தைக்கிறதுக்கு டைம் எவ்வளோ ஒதுக்கலான்னு கேட்டிங்கன்னா, ஸ்டார்டிங் ஸ்டேஜில் ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் டைமிங் நீங்கள் ஒதுக்குனா போதும். அதுக்கான டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் டு மூணு மணி நேரம் டைம் ஒதுக்குனா போதும். தாராளமாக நீங்கள் வீட்டில் ஸ்டா இப்போ ஒரு வாரத்திலே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு ஆயிரரூபா ரெண்டாயிரரூபா அந்த மாதிரி வந்து சம்பாதிக்க முடியும். மெயின் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஸ்டார்டிங் ஸ்டேஜில் நீங்கள் என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, சாரீ ஓரம் அடிக்கிறது, அதுக்கப்புறம் ஃபால்ஸ் வைக்கிறது, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சுடிதாருக்கெலாம் ஸ்லீவ் வந்து அட்டாச் பண்ண கொடுப்பாங்க, சைடு அந்த ஷேப் பிடிச்சி கொடுக்க சொல்லுவாங்க, நைட்டிலாம் வந்து கீழே மடித்து தைக்க சொல்லுவாங்க, கை ஓரம் அடித்து கொடுக்க சொல்லுவாங்க. இந்த மாதிரிலாம் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னா, அதுக்கப்புறம் லுங்கி ஓரம் ஓட்ட சொல்லுவாங்க. இந்த மாதிரிலாம் கொடுக்குறாங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் நீங்கள் அந்த மாதிரி வாங்கி அவங்களுக்கு ஸ்டிச் பண்ணி கொடுங்க. அதெல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து ப்ளவுஸ் எடுத்து பண்ண ஆரம்பிக்கணும். எடுத்த உடனே நான் ப்ளவுஸ் போய் நான் சூப்பராக பண்ணிடுவேன் அப்படிலாம் யாருமே பண்ண முடியாது. ஏன்னா நானுமே ஸ்டார்டிங்கில் சொதப்பல் ப்ளவுஸ் தைச்சு அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து என்னை செதுக்கி இந்த லெவலுக்கு வந்து கொண்டு வந்திருக்கேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா எடுத்த உடனே பெரிய லெவலில் போயிட முடியாது. ஓகே, இது நீங்கள் இப்போ ஸ்டார்டிங்கில் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா வர்ற கஸ்டமர்கிட்ட நீங்கள் நடந்துக்கிற விதம் அதுவும் மெயின் ரொம்ப முக்கியம். வர்றவங்கள்ட்ட நீங்கள் அன்பாக கண்டிப்பாக நடந்துக்கணும். அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்றத நல்லா கேட்டுட்டு அதுக்கேற்ற மாதிரி சூப்பராக பண்ணி கொடுத்தா மட்டும்தான் கஸ்டமர் நம்மளை தேடி வந்து வருவாங்க. என்னுடைய லைஃப்பில் நான் இந்த மாதிரி தான் என்னுடைய பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு மல்டி பிஸ்னஸ் வந்து பண்ணுற மாதிரி ஆன்லைன் கிளாஸ் எடுக்கிறேன், ஆஃப்லைன் கிளாஸ் எடுக்கிறேன், ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் வந்து பண்ணுறேன், நிறைய மல்டி பிஸ்னஸ் வந்து பண்ணுற மாதிரி என்ன நான் வந்து செதுக்கிக்கிட்டேன். இதே மாதிரி நீங்களும் வந்து வரணும். வாழ்த்துக்கள்.